போட்டுங்க.
யார் நீ?
என்ன தெரியலீங்களாண்ணா?
தெரியலையே. எந்திரி, திரும்ப.
நல்லா பாத்துக்குங்க.
தெரியல.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஞாபகத்துக்கு வரும்.
தெரியலங்கிற அப்புறம் என்ன யோசனை பண்ணிப்பாரு யோசனை பண்ணிப்பாருங்கிறிய.
அப்படின்னு ஒரு 500 ரூபா கடன் கொடுங்களேன்.
உண்மையுமே எனக்கு தெரியாது. நீ 500 ரூபாய் கடன் கேட்கற.
தெரிஞ்சவன் அவங்ககிட்ட கேட்டாலும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறானுங்கண்ணா. அதை தெரியாது உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போலான்னு வந்தேங்கண்ணா.
போட.
என்னடா தெரியாது நீங்களே என்ன போடாங்கிறீங்க? பணம் வச்சிருக்கீங்க போல இருக்குது. இருக்குதே.
இருந்தா கொடுக்கணுமா?
பூராமா கேட்டேன்.
போட.
தெரிஞ்சவனும் தரமாட்டேங்கிறான், தெரியாதவனும் தரமாட்டேங்கிறான். மனுஷன் எப்படிதான் பொழப்பு நடத்துறது?
அம்மனே, அந்த பையன் எடுத்துட்டு வா.
வந்துட்டு இருக்கேன்ல, ஏன் அவசரப்படுறீங்க? அப்பா, அந்த டிவி ரிப்பேரா இருக்குல்ல, எடுத்துட்டு போக கூடாது?
நான் டிவி எடுத்துட்டு போகணுமா? பண்ணாங்குடி விளையாடுற மாதிரி பட்டனை அமுத்தி அமுத்தி ரிப்பேர் பண்ணிட்டேன். போய் மெக்கானிக் அனுப்புறேன், டிவியை கொடுத்து அனுப்பு. கையோட இருந்து வாங்கிட்டு வர்றேன்.
அப்பா, அந்த டிவி மெக்கானிக் அனுப்பும் போது அப்படியே ஒரு வாழைத்தார் வாங்கி கொடுத்து அனுப்புங்க.
போகும்போது ஏதாவது ஒரு வேலை சொல்லேன்னா உனக்கு தலை வெடிச்சிரு. அம்மா சொல்லி கொடுத்த பாடம் அப்படியே இருக்குது. இன்னைக்கு ஆரம்பிச்சுனாலும் அப்படித்தான். வேற என்ன பண்றது?
அண்ணா வெளியே கிளம்பிட்டீங்க போல இருக்குது.
ஏன்டா அங்க உட்காந்துட்ட?
500 ரூபா பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அப்பவே போயிருப்பேன்ல.
நீ போகணுங்கிறதுக்காக நான் 500 ரூபாய் பணம் கொடுக்கணுமா? போட.
நான் ரோட்ல தான் நிக்கிறேன்.
ரோட்லியா? இப்பதான் என் பொண்ணுகிட்ட சொல்லிட்டு வந்தேன், மெக்கானிக்க அனுப்புறேன், வாழைத்தாரை கொண்டு வந்து கொடுப்பான், அதை வாங்கிட்டு டிவி கொடுத்தனுப்புன்னு சொன்னேன். நான் தான் மெக்கானிக்குன்னு வாழைத்தாரை கொண்டு வந்து கொடுத்து டிவி வாங்கிட்டு போனாலும் போயிருவேன். மரியாதையா போ. போடா. வா வந்துட்டான். எனக்கு ஏமாளின்னு நினைச்சிட்டு இருக்கிறான்.
ஜெய் ஆஞ்சநேயா. ஏனுங்க?
யாரது?
நான் தாங்க டிவி மெக்கானிக்குங்க. ஐயன் கொடுத்து அனுப்பிச்சாருங்க.
ஓ, சொன்னார் சொன்னார்,
அந்த டிவி கொடுக்குறீங்களா?
கொண்டு வரேன்.
ஏனுங்க ஒரு பழம் கொடுக்குறீங்களா? தேங்க்ஸுங்க.
சரிங்க, இந்தாங்க. சீக்கிரம் சரி பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க.
நல்ல கலர் டிவி தாங்க இது. வரட்டுங்களா?
பாத்து பாத்து எடுத்துட்டு போங்க.
ஆ சரிங்க, போயிடணுங்க.
நாராயணா, என்ன டிவி தூக்கிட்டு போற?
500 ரூபாய்க்கு சலிசா கிடைச்சது, வாங்கிட்டேன். மெக்கானிக் கிட்ட காட்டுறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்.
மெக்கானிக் கடையில் இல்ல.
500 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்ல, பொறாம உங்களுக்கு.
வணக்கண்ணா.
நீயா?
நான் தாங்க டிவி வித்தேன். ஆமாங்க, உங்க புண்ணியம் தானுங்க.
அப்படியா?
ஆமாங்க, வரட்டுங்களா?
சரி போ.
வரணுங்க. நல்ல வேலை தப்பிச்சேன்.
இன்னைக்கு வேலையாளு கிடைக்கிறதுன்னா குதிரை கொம்பா இருக்குது. என்ன பண்றது? அம்மனே, தண்ணி கொண்டு வா குடிக்கிறதுக்கு.
இதோ கொண்டு வரேன்ப்பா.
இந்தா, இதுல 10,000 ரூபாய் பணம் இருக்குது, பத்திரமா வை.
ம்
துண்டு இந்த மெக்கானிக்கோட குழந்தையாளுக்கு கல்யாணம் மாட்டு இருக்குது.
ம்.
அவன் கடை சாத்திட்டு ஊருக்கு போயிட்டான்.
ஐயோ,
என்ன
இப்பதான்ப்பா நீங்க அனுப்புனதா சொல்லி ஒரு மெக்கானிக் வந்து பழத்தை கொடுத்துட்டு டிவிய வாங்கிட்டு போயிட்டான்ப்பா.
நீயும் கொடுத்து அனுப்பிச்சுட்டியா?
ஆமா
பணத்தை வாங்கி பத்திரமா வச்சிருக்கிற.
ஆமாப்பா, அதுல கூட ஒரு பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டான்.
உனக்கு டிவி பெருசா தெரியல. குண்டா கருப்பா இருந்தானா?
ஆமா
பூ போட்ட சட்டை போட்டிருந்தானா?
ஆமாப்பா, வெள்ளை வேஷ்டிய கட்டிக்கிட்டு சந்தன பொட்டெல்லாம் வச்சிருந்தான்ப்பா அவன்.
என் மாப்பிள்ளை போலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஊருக்குள்ளார ஒரு புது திருட உருவாயிருக்கிறான். விடமாட்டேன் அவன் இன்னைக்கு.
ஐயோ அப்பா, ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சிடாதீங்கப்பா.
இனி அழுது வேற நடிக்கணுமே.
அம்மா அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ
ஏய், நீ தானே அந்த டிவி எடுத்துட்டு போனவன்?
ஆமாமா, ஐயோ
என்ன இது சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு?
அம்மா, என்ன மன்னிச்சான்னு சொல்லுங்கம்மா. ஏதோ புள்ள குட்டிக்கார பணத்தாசையில உங்ககிட்ட டிவி வாங்கிட்டு போய் இப்படி பண்ணிட்டேம்மா. அதுக்கு போய் உங்க ஐயன் உங்க போலீஸ்கார மாமா கிட்ட சொல்லி இங்க பாருங்கம்மா.
ஐயோ, எங்க அப்பனுக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே கிடையாதியா. சித்து உட்காரு.
வாஸ்தவம்தாம்மா. சரி,
ஒரு மனுஷனை இப்படியா போட்டு அடிக்கிறது? ஆமா, அந்த டிவி எங்க?
அத வாங்கி ஸ்டேஷன்லயே வச்சுட்டாருங்கம்மா. உங்ககிட்ட ஒரு வாழைத்தார் கொடுத்துன்னு இல்லைங்க, அதை எங்கடா திருடுனேன்னு சொல்லி ஐயோ அம்மா இப்படி போட்டு அடிச்சுட்டாருங்கம்மா.
ம்
இப்ப அதை கொண்டு போய் கொடுத்துதான் நான் நல்லவன்னு பேர் எடுக்கணுமா. அந்த வாழைத்தார் கொஞ்சம் கொடுக்குறீங்களாம்மா?
ம்.
அக்கா, ஐயா ஏதோ உங்ககிட்ட ஒரு மஞ்சப்பை கொடுத்தாருங்களாமா, அதை வாங்கிட்டு வர சொன்னாருங்க. அதுல ஏதோ முக்கியமான சமாச்சாரம் இருக்குதாமா.
மஞ்ச பையா,
அதுல கூட அண்ணாமலைன்னு எழுதி இருக்குங்களாமா.
அதுல கூட 10,000 ரூபாய் இருக்குன்னு சொன்னாரா?
ஆமாங்கக்கா, அந்த பை தானுங்கக்கா.
இதுதான் வச்சுக்கோ, இரு வரேன்.
அமைக்கிற வேண்டியதான்.
ஐயோ, என்னங்க ஒரு பழம் கம்மியா இருக்குது?
நீ தானே தின்ன.
ஆமாங்க,
சரி, இனிமே இப்படிலாம் பண்ணாதன்னா
பண்ண மாட்டேனுங்கக்கா, போயிட்டு வரணுங்கக்கா.
போயிட்டு வா.
போயிட்டு வரணுங்கக்கா.
ம் ம்.
ஐயன் வந்தான்னா கேட்டேன்னு சொல்லுங்கக்கா, ரொம்ப விசாரிச்சான்னு சொல்லுங்கக்கா.
சரி, உடம்பு பாத்துக்கோ.
சரிங்கக்கா, போயிட்டு வரணுங்கக்கா.
ம்.
ஏன்னா சிரிக்கிறீங்க?
என்ன மாதிரி எவ்வளவு கிட்ட 500 ரூபாய் பணம் கேட்டிருப்பேன், உன்னை அடிச்சு கிழிச்சு பைத்தியக்கார மாதிரி அடிச்சுட்டாருங்க.
நான் பைத்தியா?
பின்ன
ஐயோ,
என்னப்பா வெறும் கையோட வரீங்க?
பின்ன எப்படி வர சொல்ற?
டிவி எங்க?
அதத்தான் நீ எவனோ கையில எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டியே
போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க கிட்ட கொடுத்தான்ல, அவனே இங்க வந்திருந்தான்.
அப்படின்னு யார் சொன்னா? வந்தானா?
வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உங்ககிட்ட டிவிய கொடுத்தானா, மாமா அவனை அடி அடின்னு அடிச்சாராம். பாவம்பா.
அவன் பாவமா?
அப்புறம் வந்தான், ஒரு வாழைப்பழத்தார் கொடுத்திருந்தான்ல, அதை கேட்டான், கொடுத்து அனுப்பிட்டேன். நீங்க அவசரமா அந்த மஞ்சள் பைய கேட்டீங்களாமே, அதையும் கொடுத்து அனுப்பிட்டேன்.
10,000 ரூபாய் பணத்தோட வா.
வந்து சேர்ந்ததாப்பா? அப்பா எங்க போறீங்க?
வீட்டுல இருக்கிற சாமானத்தை எல்லாம் எடுத்து வெளியே வைக்கி, நான் போய் அவனை தேடி பிடிச்சு கூட்டிட்டு வர்றேன். ஒரு லாரி வச்சு எல்லாத்தையும் அவங்க கூட அனுப்பிச்சு வச்சிடலாம்.
ஐயோ, டிவி ரிப்பேர் கொடுக்க போயிட்டு கடைசியில அப்பாவே ரிப்பேர் பண்ணும் போல இருக்கு.